ஃபைனல் மேட்ச் ஆக்சுவலாக தாரமங்கலம். தாரமங்கலம் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம் vs Pudukkottai. Pudukkottai green colour ஜெர்சியும் தாரமங்கலம் அவங்க ப்ளூ கலர் ஜெர்சிலையும் ஆடுறாங்க. ஆக்சுவலாக இது சேலம் வர்சஸ் புதுக்கோட்டைனே சொல்லிக்கலாம். Final match Salem versus Pudukkottai. Salem Tharamangalam டீமுக்கும் புதுக்கோட்டை டீமுக்கும். அண்டர் டுவெண்ட்டி கேட்டகரியில் இந்த மேட்ச் போயிட்டுருக்கு.
அவங்களுக்கு நாங்கள் கெத்தோட போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃப்ரெண்ட்லி மேட்ச் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
கார்னர் கிடச்சிருக்கு சேலம் டீமுக்கு.
கப்பு அதில் ஃபோர்த் பிளேஸ் கப் இருக்குல்ல.
டைம் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எந்த ஒரு கோலுமே வரல எந்த சைட்லேருந்துமே. சேலம் வர்சஸ் புதுக்கோட்டை எந்த டீமுமே கோல் இது வரைக்கும் அடிக்கலை. Final final ten or sorry twelve minutes. இந்த டோர்னமெண்ட்லேயே ஃபைனல் டுவெல் மினிட்ஸ்.
மிஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பாலை கொண்டு வந்தார். மிஸ் பண்ணியிருக்காங்க. கையில் போட்டுச்சா? ஆ மிஸ் பண்ணிட்டாருங்க. ஃபைனல் ஃபைவ் மினிட்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த கோலுமே எந்த சைட்லேருந்து வரல. ஸோ சாம்பியன் எந்த டீமுன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. எந்த கோலும் இன்னும் எந்த டீமும் பதிவு பண்ணல. சேலம் வர்சஸ் புதுக்கோட்டை டீமுக்கும் sorry Salem hostel team third prize எடுத்திருக்காங்க. ஃபோர்த் ப்ரைஸ் வந்து வாழப்பாடி டீம் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு செகண்டுக்கான மேட்ச் போயிட்டுருக்கு. நல்லா ஃபயராகவே போயிட்டுருக்கு இந்த மேட்ச். ஆக்சுவலாக ஃபைனல்ங்கிற மேட்ச்னால ரெண்டு டீமுமே ஃபயராக ஆடிட்டுருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் தான் இருக்கும் இந்த கேமு. பாலை எங்கேயுமே நிறுத்தலை, அடிச்சு ரெண்டு டீமுமே. சான்ஸ் இல்லைங்க, மிஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஷாட், ஆனால் மிஸ் ஆகிருக்கு. சான்ஸ் இருக்குமா இருக்குமா இருக்குமா? மிஸ் பண்ணியிருக்காங்க. பால் வெளியே வந்திருக்கு.
பாலை தூக்கி வெளியே அடிச்சிட்டாங்க. ரெண்டு டீமுமே இது வரைக்கும் நாட் நாட்லேயே இருக்காங்க. ஒரு கோலுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு டீமுமே. ஃபோர்ஸாக சான்ஸ் இருக்கா? பரபரப்பாகவே ரெண்டு டீமும் ஆடிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டு டூ மினிட்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கோல் சான்ஸ் இல்லைங்க, பண்ணியிருக்காங்க. Again corner. Time முடிஞ்சிருச்சு. ரெண்டு டீமுமே கோல் போடல. ஸோ டைம் முடிஞ்சிருக்கு. ரெஃப்ரி ஆல் பிளேயர்ஸ் வெளியே நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. டைம் கொடுப்பாங்களா இல்லை இல்லை பெனால்ட்டி கிக் கொடுக்காங்களான்னு தெரில. First Salem Tharamangalam penalty kick அடிக்கிறாங்க. ஷாட் அடிச்சிருக்காரு சேலம் தாரமங்கலம். ஃபஸ்ட்டு ஷாட் அடிச்சிருக்காங்க. புதுக்கோட்டை அடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஷாட், அருமையாக அடிச்சிருக்காரு. அடிச்சிட்டாங்க. மூணாவது சான்ஸ் பார்க்குறாங்க.
அடிச்சிட்டாரு. கேம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சேலம் தாரமங்கலம் மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. புது சாம்பியனாக இருக்காங்க. ஹால் லக் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் நல்லாவே ஆடினாங்க இந்த கேம். தாரமங்கலம் மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க சூப்பராக ஆடி சேலம் டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ். டோர்னமெண்ட் முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு பிளேஸ் பார்த்தீங்கன்னா Tharamangalam, Salem Tharamangalam. Second place Pudukkottai district. Third place Salem hostel boys. Fourth place Vazhapadi, இந்த எல்லோ கலர் ஜெர்சி போட்டிருக்க Vazhapadi players. Best player goal keeper.
C W C.
Fourth prize Vazhapadi. Place Salem hostel.
Five thousand cash prize. Well done team.
Second place Pudukkottai district. First place Salem district Tharamangalam. Champions Tharamangalam, Salem district.